ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். பகுதி 3ல் வந்து தையல் பயிற்சியில் பகுதி 3ல் நான் வந்து நெக்கு எப்படி திருப்புறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போது ரெண்டு பீஸ்லேயும் நெக்கு நம்ம திருப்பியாச்சு. அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஷோல்டரை ஜாயின் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆப்போசிட் ஆப்போசிட் வச்சுக்கணும். இது வந்து வெளிப்பக்கம் வர வேண்டியது, இது வந்து இந்த பக்கம் வந்து உள்பக்கம் போக வேண்டிய பீஸு. நம்ம இப்போ வந்து இந்த ரெண்டு பீஸும் இப்படி ஒன்றா வச்சுக்கணும். சேர்த்து வச்சுட்டு இந்த இடத்துலேருந்து நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த எண்டில் ஒரு லாக்கும் அந்த லாஸ்ட் எண்டில் ஒரு லாக்கும் போட்டுக்கணும். இந்த மாதிரி லாக் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போது இந்த மாதிரி வச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி இந்த எண்டில் ஒரு லாக்கும் லாஸ்ட்டில் எண்டில் ஒரு லாக் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நீங்கள் தைக்கிற ஒவ்வொன்றும் பிரிஞ்சு வராமல் இருக்கும். அதே போல் இந்த பக்கமும் போட்டுக்கலாம். இந்த சின்ன பீஸெல்லாம் தைச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் புதுசாக கற்றுக்கும் போது இந்த மாதிரி நிறைய தைப்பீங்க. இந்த மாதிரி தைச்சிங்கன்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. கண்டிப்பாக அது எல்லாமே அப்படியே வச்சுக்கோங்க பத்திரமா. உங்களுக்கு எப்பயாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தைச்சதை வந்து நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இந்த மாதிரி எடுத்து பார்த்தா தெரியும். நெக்கு ஜாயின் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம். இதுக்கு அடுத்து நம்ம கை வந்து அக்குள் பீஸ் வந்து நெக்கு எப்படி நம்ம மடித்து அடித்தோமோ அதே மாதிரி மடித்து அடிக்க போகிறோம். அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அக்குள் சைடு எப்படி வந்து மடித்து அடிக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you. இந்த வீடியோவை அதிக அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.